அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்தர்தாசன். 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:21 நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியினுடைய பலன்களில் மகரம் ராசி மற்றும் மகரம் லக்கணத்திற்கு என்ன விதமான பலன்களெல்லாம் நடக்கும் அப்படின்றத நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஒரு முறையும் நாம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்று பல்வேறு விதமான பயிற்சிகள் நடந்தாலும் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கட்டுக்குள் அடங்கின மாதிரியே இருக்கே, ஒன்றும் பெருசாக ரிலீஃப் தெரியலையே. நிறைய முயற்சிகள் பண்ணுறோம். அப்படி முயற்சிகளை உண்மையான முயற்சிகளாக சிரமப்பட்டு நேர்மையான பாதையில் தான் போகிறோம். ஆனால் வெற்றி என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்குது அப்படின்றது இந்த மகர ராசி அன்பர்களுடைய அல்லது மகரம் லக்கணத்தை சேர்ந்த அன்பர்களுடைய ஒரு உள்ள குமுறல். என்னென்னா, நம்மகிட்ட ஜோதிட ஆலோசனை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வராங்க இல்லையா? இப்படி வரும் பொழுதெல்லாம் அந்த மகர ராசியில் பிறந்ததே தப்பா, எதுக்காகங்க இந்த மகர ராசியில் நான் பிறந்தேன் அப்படின்ற மாதிரியான உள்ள குமுறல்கள் நிறைய பேருக்கு இருந்தாலும், உலகத்தில் சாதிக்க முடியாத எத்தனையோ பிரச்சனைகளை சாதனை செய்து சாதனையாளர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறவர்களை நிறைய பேர் மகர ராசிக்காரர்கள் அப்படின்றது தான் நம்ம பெருசாக எடுத்துக்கணும். அப்போ இந்த கடந்த சில வருடங்களாக அப்படின்னா என்ன நடந்துகிட்டு இருக்குது கரெக்டாக நீங்கள் அப்படியே யோசித்து பாருங்களேன். 9 வருட காலமாகவே மகர ராசி சரியில்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் நல்ல நிலைமையில இருந்தால் குரு பகவான் நல்ல நிலைமையில இல்லை. குரு பகவான் நல்ல நிலைமையில இருந்தால் ராகு பகவான் நல்ல நிலைமையில இல்லை. ராகு பகவான் நல்ல நிலைமையில இருந்தால் மற்ற கிரகங்களுடைய தசை அல்லது புத்தி இது நல்ல நிலைமையில இல்லை. இதனால் நீங்கள் சொல்ல முடியாத வேதனைகள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் எடுத்தம் கவுத்தன்னு செய்கிற மாதிரியான மனநிலைகள் அப்படின்றது யாருக்குமே இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் திட்டமிட்டு செய்வது, ஆலோசனை ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செய்து செய்வது, மற்றவர்களால் முடியாத பிரச்சனைகளை முடித்து கொடுக்கணும் அப்படின்றதில் உறுதியாக நிற்கக்கூடியவர்கள். அப்போ இந்த 9 வருட காலமாக நீங்கள் திட்டமிட்ட எல்லா காரியத்திலையும் சுணக்கங்கள், சில பேருக்கு கடன் உபாதைகள், இதெல்லாம் இருந்தால் கூட இந்த கடந்த 3 வருட காலங்களில் எத்தனை பகைமைகள், எத்தனை துரோகங்களெல்லாம் சந்திச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுடைய மனதிற்கு நன்றாகவே தெரியும். நான் எல்லா விதமான தெய்வங்களையும் கும்பிட்றேன், எல்லா விதமான கோவிலுக்கும் போகிறேன், குலதெய்வத்துக்கு கூட நான் எந்த விதமான ஒரு குறைபாடு கூட நான் வைக்கவே இல்லை. ஆனால் எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது அப்படின்னு புலம்புற அளவுக்குத்தான் இந்த மகர ராசிக்கு கடந்த 3.5 வருட காலமாக நடந்துகிட்ருக்கு.
உறவுக்காரர்களில் நல்லவங்க யார், கெட்டவங்க யார், நம்ம கூட இருக்கும்போது நம்மளை பற்றி பெருமையாக பேசி, அல்லது இன்னும் சொல்லப்போனால் அவன் கௌரவமாக வாழ்கிறதுக்கே நான் தாங்க காரணம், ஆனால் என்னை விமர்சனம் பண்ணுறான், அவன் உயிரோடு வாழ்கிறதுக்கே நான் தாங்க காரணம், என்னை விமர்சனம் பண்ணுறான், நன்றியே இல்லாமல் இருக்கிறானோலே, நான் ஓடி ஓடி செய்தாலும் அவனுக்குமே நன்றி இருக்க மாட்டேங்குது. இப்படிப்பட்ட குமுறல்களிலிருந்து ஏன் எனக்கு விடுதலை கிடைக்கல? மற்றவர்கள் என்னை யோசிக்கிற அளவுக்கு நான் நடந்துக்கணும்ல, அதற்குண்டான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே இருந்தால் கூட பொருளாதாரம், ஃபைனான்ஸ், இது மட்டும்தானே பெரிய அளவில் வந்து மற்றவங்கள்ட்டேருந்து என்னை வேறுபடுத்தி காமிக்குது என்கக்கூடிய உள்ள குமுறல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய பயிற்சியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நடக்கிறது. இந்த முறை குரு பெயர்ச்சி வந்து பல ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கின்ற அளவிற்கு இருந்தால் கூட மகரம் ராசிக்காரர்களுக்கு மற்றும் மகரம் லக்கணத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பெரிய அளவில் ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய அளவிற்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. அப்போ 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, அதை மாதிரி அட்ரா துல் கலப்பலாம், இனிமேல் பண்ணலாம், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது இல்லை. இழந்த கௌரவம் திரும்ப வரும். அது எல்லாத்தையும் தாண்டி காசு வேணும், காசு வரும், பணம் வரும், பொருளாதாரத்தினுடைய உயர்வு கிடைக்கும், கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பதை விட நிம்மதி கிடைக்கும். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைப்பதற்கு அரிய ஒரு வார்த்தை மனிதனுக்கு இருக்கு அப்படின்னா அது என்ன? நிம்மதி. நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லையே. நான் என்ன விதமான ஒரு பழைய சோறு சாப்பிட்டா கூட, தண்ணி ஊற்றி சாப்பிட்டோம்னா கூட அதை நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு இல்லையே இந்த 4 வருட காலமாக என்று புலம்பி வேதனைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, நிம்மதி கிடைக்கப் போகிறது. 12 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் எந்த அளவிற்கு வீரியத்தோடு, தைரியத்தோடு, உற்சாகத்தோடு, கௌரவத்தோடு, மனது நிறைய நிம்மதியோடு, சந்தோஷமாக சவால் விட்டு நீங்கள் சாதனையோடு சாதனையாளர்களாக வாழ்ந்தீர்களோ அது போன்றது ஒரு அற்புதமான யோக காலகட்டம் வருகின்ற சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதாவது மே மாதம் 1ஆம் தேதி சாயந்தரம் 5:21 பிறகு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதுதான் இன்றைக்கி நாம் போடக்கூடிய சிறப்பு பதிவு. அப்படி இருந்தால் கூட சில பேருக்கு வந்து ஒரு யோசனை இருக்கும். என்னென்னா, மகரத்தில் போயிட்டு நாம் பிறந்துட்டோம், அப்போ மகர ராசிக்கு சூரியனுடைய அதிசாரம் பெற்ற, அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் தானே இந்த குரு பகவான் பெயர்றாரு. பொதுவாகவே சூரியன் வந்து மகர ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகமாக இல்லையே. அப்போ சூரியன் யாரை குறிப்பிடக்கூடிய கிரகம்? தன்னுடைய தந்தையாரை குறிப்பிடக்கூடிய கிரகம். அப்போ பிறந்ததிலிருந்தே இதுவரை தந்தையினுடைய அனுசரணையோ தந்தையினுடைய பாசத்திலேயோ நான் நனைந்தது இல்லை, தந்தை வழியினுடைய சொத்துக்களை கூட நான் வந்து அனுபவித்தது இல்லையே, அப்படின்னா எனக்கு சூரியன் நல்லது செய்யலையே என்று ஒரு கேள்வி இருக்கும். இப்போ இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைந்தால் கூட ஜூன் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய சாரம் பெறுகிறார். அதற்கு பிறகு அந்த 12ஆம் தேதி ஜூன் மாதத்திற்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் சந்திரனுடைய சாரம் பெறுகிறார். அதற்கு பிறகு சந்திரனுடைய சாரம்னா ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய சாரம் பெறுகிறார். அதற்கு பிறகு 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் சாரம் பெறுகிறார். அப்போ இப்படி 3 நட்சத்திரங்களில் சாரம் பெறும் பொழுது ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்தாற் போல் எங்களுக்கு பலன் கிடைக்குமா என்று சொன்னால், கண்டிப்பாக இந்த முறை சூரியனுடைய சாரம் பெற்ற கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்கார்ந்து தன்னுடைய அந்த கோச்சாரத்தில் குரு பகவான் உட்கார்ந்து இந்த அமைப்புகளில் இது நாள் வரைக்கும் இருந்த மிகப்பெரிய அளவிலான உதவிகளும் ஒத்துழைப்புகளும் மற்றவங்கள்டேருந்து நமக்கு கிடைக்கலையே, நம்ம எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் உதவி செய்தோம்னா நமக்கு எந்த விதமான உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கல, கிட்டத்தட்ட கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியான நிலையில தான் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு தேவையான அற்புதமான யோக காலகட்டம். இந்த குரு பகவான் என்ன பண்ணுறார்? பொன்னிற பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். அப்போ தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது, குரு பகவான் தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் 3ஆம் ஸ்தானத்திற்கு அதிபதி இல்லையா? அப்போ இளைய சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இளைய சகோதரர்களிடம் உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு என்பது மாறும். வித்தை ஸ்தானம் இல்லையா, தொழில் ஸ்தானம் இல்லையா, சாரி மன்னிக்கணும், வித்தை ஸ்தானம் திறமை ஸ்தானம், திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஸ்தானம் இல்லையா? அதனால் உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்குண்டான காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கக்கூடியது. உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அவ திறமைக்கு உண்டான அங்கீகாரம்னா என்ன? வேலை பார்க்குற இடத்துல மரியாதை, வேலை பார்க்குற இடத்துல நம்முடைய தகுதிக்கு ஏற்ப பதவி உயர்வு, நம் மனதிற்கு ஏற்ற இடமாற்றம், புதிய தொழில் செய்வது, அந்த புதிய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டம், உடன் பிறந்தவர்களுக்கு உங்களால் ஆதாயம் நடக்கிறது, உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் நடக்கிறது, இதெல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ மனசில் தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகப்படும். நம்மளால் எதுவுமே முடியாதா, ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனநிலைகள் மாறும். ஏன்னா ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அதற்கு பிறகு என்ன பண்ணுறார், இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்தை போயிட்டு பார்க்கறதுனால தகப்பனார் மொழி உறவுக்காரர்களிடம் இருந்த மனவேதனை மனக்கசப்பு என்பது மாறும். தகப்பனாருடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். தகப்பனார் விட்டு சென்ற வேலைகள், வாரிசு வேலைகள், கருணை அடிப்படையில் வேலைகள், அதுக்காக வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் என்பது கிடைக்கும்.
அதன் பிறகு 11ஆம் இடத்தை இந்த குரு பகவான் போயிட்டு பார்க்கிறார் அப்படின்றதுனால தன்னுடைய ஏழாம் பார்வையாக 11ஆம் இடத்தை போய் பார்க்கறதுனால நீங்கள் இதற்கு பிறகு செய்யக்கூடிய ஒரு ஒரு தகவல்கள்லையும் ஒரு ஒரு வேலைகள்லையும் வெற்றியை கிடைக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறார். சரி, குடும்பத்தில் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது குடும்பத்தில் இதுவரை இருந்த மனக்கசப்பு என்பது மாறி குடும்பத்தில் ஒற்றுமையும் நிம்மதியும் என்பது மேலோங்கும். விடுபட்ட எத்தனையோ வேலைகளை செய்து முடிப்பதற்கு தேவையான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நம்ம செய்துட்டோம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு வீடு அல்லது நிலபுலன்கள், விவசாயம் தொடர்புடைய விவசாயத்திற்கு தேவையான அந்த இடத்த வாங்கலாம். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா பண்ணலையாங்கிறது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் விவசாய விளை நிலங்களை நீங்கள் வாங்கி உங்களுடைய குடும்பத்தினருடைய மதிப்பையும் மரியாதையையும் சந்தோஷத்தையும் நீங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்ப்பது, ஆன்மீக பயணங்கள் செய்வது, இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி திடீர் திடீர் என்று உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுலேயும் குறிப்பாக 2024வது வருடம் ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ரோஹிணியினுடைய நட்சத்திர சாரம் பெறும் பொழுது இந்த குரு பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும். பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வார்கள். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்தவர்களுக்கு வீட்டிலே மழலை செல்வத்தினுடைய மங்களகரமான ஓசைகள் கேட்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வயதுடையவர்களுக்கு திருமணத்திற்கு தேவையான மணமகன் மணமகள் கிடைப்பார்கள். குழந்தைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்டு அனுசரித்து குழந்தைகள் நடந்து கொள்வார்கள். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு லாபத்தையும் முன்னேற்றையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக இருந்தால் கூட பரிகாரம் அப்படின்னு சொன்னால் பூம்புகாருக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவிடைக்கழி முருகர் ஆலயத்திற்கு உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்கள் போயிட்டு வரலாம். நீங்கள் அவிட்டம் நட்சத்திரமாக இருந்தால் அவிட்ட நட்சத்திரம், அல்லது திருவோணம் நட்சத்திரமாக இருந்தால் திருவோண நட்சத்திரம். இதை மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று பூம்புகாரில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருவிடைக்கழி முருகர் ஆலயத்திற்கு ஒரே ஒரு முறை நீங்கள் சென்று வாருங்கள். உங்களுடைய துன்பங்களெல்லாம் தூள் தூளாகி கடன் வேதனையிலிருந்து விடுபட்டு ஒரு மிகப்பெரிய ராஜாங்க வாழ்க்கையை, குபேர வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பதற்கு எல்லாம் அல்ல அந்த திருவிடைக்கழி முருகன் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.